ஏன் ஏற்றுக்கொள்ள முடியல ஐயா? நம்ம சர்வசாதாரண மனநிலையில் பார்த்தா ரஸ்துவாவது பால் கட்டிகளாவது சுகி சொமோட்டோவில் சொல்லிலாம் நம்ம போனால் திட்டி போடுவான்ன்ற மாதிரி தான் இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு போகிற பொழுது அவன் வசை மாதிரி பொழிந்தாலும் அதற்கு மேலே ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதுக்கு மேலே ஒரு காரியம் இருக்கிறது. அங்கே தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அஸ்திபாரமே ஆரம்பிக்கிறது. தாவீதுக்கு அப்படி தான் ஆச்சு. தள்ளி விட்டானுங்க, சரி, வளர்ச்சி வேணாமா? யோசேப்பை சொல்கிறேன், செஞ்சதெல்லாம் படுகொழியில் தள்ளதெல்லாம் நான் ஒரு பெரிய எவ்வளோ அதுனா ஒரு நியாயமான விஷயமா அது? நம்ம மற்றவங்களுடைய இறக்கத்தை சம்பாதிக்கணும் எதுவுமே அந்த மனுஷன் பேசலை. அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன், என்னை இப்படி பண்ணிட்டாங்க ஐயா, என்னை இப்படி பண்ணிட்டாங்க, அந்த ஸ்டோரியா சாட்சியா எல்லார்ட்டையும் பரசாட்டலாம் இல்லை. தள்ளி விட்டாங்க, வளர்ச்சி வேணும். கர்த்தர் பார்க்கிறார், அந்த மனுஷரை தூக்கி எடுக்க ஆட்களை எழுப்புகிறார். அறியாத இடத்திலிருந்து ஒரு உதவி வருகிறது அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு. அவன் குழியிலே தள்ளப்பட்டாலும் அது அபிஷேகம். அந்த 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 சூழ்நிலைகளை உருவாக்கினது யார்? இந்த அபிஷேகத்தினால தானே அவன் தள்ளப்பட்டான். அதே அபிஷேகம் அவனை உயர்த்த ஆரம்பிக்கிறது. அந்த அபிஷேகத்தை அவன் காத்துக்கொள்ள கடமைப்பட்டவனாக இருக்கிறான். ஆனால் அந்த மனுஷனுடைய உதடியிலிருந்து ஒரு நாளும் அந்த குடும்ப ஜனத்தை குறித்து தரக்குறைவான வார்த்தைகள் வரவில்லை, நொந்து கொள்கிற வார்த்தைகள் வரவில்லை. அவர்களை கண்டதும் பல ஆண்டுகள் கழித்து அழுகிறானே தவிர வேறு எதுவும் பழி வாங்குற அளவுக்கு போகலை. நான் சம்பளம் தானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிற உலகத்தில் உயர்த்தப்பட்டு அநேகருக்கு ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய், அரசனுக்கு ஆசீர்வாதமாய், அதிபதிக்கு ஆலோசகராய் இருக்கிற பொழுதும் அவன் பழி வாங்கவில்லை. நான் யாருன்னு காட்டுறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தராந்துருவீங்க, நீங்கள் இருக்க மாட்டீங்க. எல்லாம் இருக்கோம், நம்ம இருக்க மாட்டோம். சரி, எல்லாம் காமிச்சிட்டாங்க, அவங்க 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 அவங்களே சுய நேரத்தை காமிச்சிட்டாங்க. சரி, கர்த்தருக்கு மட்டும் நான் புறமுதுக காட்டக்கூடாது ஐயா. அதனால தான் சொல்கிறேன், குட் ஃப்ரைடே நமக்கு அனுதினம் இருக்குது, ஈஸ்டர் நமக்கு அனுதினம் இருக்குது. அந்த நாள் மட்டும் இல்லை, ஏப்ரல் மாதம் மட்டும் இல்லைன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ரட்சிக்கப்பட்ட வித்தே உனக்கு ஒப்பானவன் யார்? நமக்கு நித்தமும் காரியம் முழுவாங்க, நித்தமும் தாடை மயிரை இழுப்பாங்க, நித்தமும் நம்ம சாட்டையால் அடிப்பாங்க, நித்தமும் நம்ம சிலுவையின் பாடுகள் வழியே போய்தான் ஆகணும். வழி இல்லை, வேறு வழி இல்லை. ஆனால் அதிலே நம்ம உயிர்த்தலுடைய வல்லமை ருசித்து ஜெயம் எடுத்து காட்டுறோம். அதனால தான் நம்ம ஜெபத்துக்கு பதில் வருகிறது. யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுனாக்கா அப்புறம் டாக்டர் கூப்பிட்டு சொல்லுவான், கொஞ்ச நாளில் போயிடுவேன் நீனு. என்கிட்ட இப்படி தான் ஒருத்தன் சொன்னான், விசுவாசிக்கு ஒரு கொஞ்ச நாள் போயிடுவார்னு. நான் திருப்பி விளையாட்டாக பேச போய் டாக்டருக்கு அதில் விழுந்துச்சு, இவர் மட்டும் ரொம்ப நாள் இருக்க போகிறாரு அப்படின்னு சொன்ன மாதிரி டாக்டர் போயிட்டார், பேஷண்ட் இருக்கிறான் இன்ன வரைக்கும். சாபம் இல்லை, எல்லோரும் போகிறவங்க தான் சொல்ல வரேன்.